serial ரசிகர்கள் எல்லோருக்குமே ரொம்பவே சந்தோஷமான விஷயந்தாங்க. என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, சின்ன திரையில் நிறைய ஆக்டர்ஸ்க்கு நிறைய ஃபேன் பேஸ் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி நிறைய நிறைய ரசிகர்கள் கூட்டம் இருக்கும் ஒரு நடிகர் தான் சிபு சூரியன் அவர்கள். இவர் வந்துட்டு சன் தொலைக்காட்சியில் ஒரு பிரபல சீரியலை நடித்து ரொம்பவே ஃபேமஸ் ஆனார். அதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம விஜய் தொலைக்காட்சியிலையும் ஒரு சீரியலில் வந்து நடித்தார். பட் ஆனால் அந்த serial வந்து சரியாக ஓடலை அப்படின்றது தான் ரசிகர்களுடைய கருத்து. Because பேர் சரியில்லைன்னு சொல்லிட்டு என்னன்னு எல்லாருக்குமே தெரியும், பாரதி கண்ணம்மா 2. அண்ட் அதை தொடர்ந்து இப்போ ஜீ தமிழில் வீரா சீரியலில் அண்ணன் கதாபாத்திரத்தில் வந்திருந்தார். ஆனால் ஒரு 1 வீக் இதுலேயே வந்து அவரை மரணிக்கிற மாதிரி வந்து காமிச்சிட்டாங்க. ஸோ எல்லாருமே வந்து கொஞ்சம் அப்செட்டாக தான் வந்து இருந்தாங்க. ஸோ இதெல்லாம் தாண்டி இப்போது திரும்பவும் வந்து நம்ம சிபு சூரியன் அவர்கள் மெயின் லீடாக ஒரு சீரியலில் வந்து நடிக்க இருக்கார், அதுவும் ஜீ தமிழில். ஸோ அந்த ஒரு சீரியலுக்காக ரசிகர்கள் எல்லாருமே மரண வெயிட்டிங்கில் தான் இருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.